உள்ளே போகலாம் வாங்க அப்படியே ஸ்ட்ரீட்டாக. இதுக்கு டிக்கெட்லாம் கிடையாதுங்க.
Welcome to RithviMedia. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா AnnaNagar tower. வாங்க உள்ள போய் பார்க்கலாம்.
வந்தோடனே இது இருக்க tower தான் இருக்கும். டவருக்கும் போகலாம், இல்லை லெஃப்ட் சைட்லாம் பார்க் இருக்கும். பார்க்கு போயிட்டும் போகலாம். குழந்தைங்க கூப்பிட்டு வந்துருக்கோம்னா ஃபஸ்ட்டு பார்க்கு போயிட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறம் கூட போகலாம். உள்ளே எப்படி இருக்கு பாருங்க. இது ரொம்ப பெரிய இடங்க. பசங்களை கூப்பிட்டு வந்தா விளையாடுறதுக்கு ஜாலியாக இருக்கும். இங்கே இது மாதிரி பாட்டு பாட்டாக நிறைய ப்ளே ஏரியா இருக்குங்க. ஒரு 3-4 இடத்துல இருக்கும். பசங்க ஜாலியாக விளையாடுறதுக்கு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். கூப்பிட்டு வந்தீங்கன்னா அங்கே விளையாடலாம். tower முடிச்சுட்டு டவருக்கும் கூப்பிட்டு போகலாம். இதே மாதிரி ஒரு பிரித்து பிரித்து வச்சுருப்பாங்க. அதால் பசங்க ஃபுல்லாக ஒரே இடத்துல டம்பாக தேவையில்ல. ஒரு 3-4 இடத்துல பிரித்து பிரித்து வச்சுருப்பாங்க. இங்கே வாக் பண்ணி போகிறதுக்கு நல்லாயிருக்கும். நிறைய ஸ்பேசியஸாக இருக்கும். பெரிய பார்க் இது. இது கார்பரேஷன் மெயின்டைன் பண்ணுறதால இதுக்கு வந்து அமௌண்ட்லாம் கிடையாதுங்க. எதுவுமே நமக்கு செலவு கிடையாது. பைக் பார்க்கிங் கூட கிடையாது. பைக் அப்படியே வெளில பார்க் பண்ண வேண்டியதான். பார்க் பண்ணிட்டு அப்படியே உள்ளே வர வேண்டியதான். ஸோ பசங்களுக்கு ஜாலியாக இருக்கும். பாருங்கள், பசங்க விளையாண்டுருக்காங்க, விளையாடுறாங்க. ரித்திகா இப்போ வந்து ஸ்லைடு விளையாட போகிறாங்களாம்.
இந்த சர்க்கஸ்லலாம் முதல்ல இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு விளையாடு வந்து பயந்த, அதுக்கப்புறம் பயப்படலைங்க.
ஓ, முதல்ல பயம் இருந்துச்சு, இப்போ பயம் இல்லையா? ஆ, விளையாட விளையாட பயம் போயிடுச்சு.
வாழ்க்கையில
Come on come on come on come on. அவ்வளோதான், நீங்களே வந்துட்டீங்க. தண்ணி வசதி, ரெஸ்ட்டு வசதியாக இருக்கும். வரலாம், அப்படியே உள்ளே போவோம். பாருங்களேன், இவ்வளோ வெயில் வச்சா இங்கே ஃபுல்லாக மரம் இருக்கிறதால நிழலில் உள்ளே சுத்தமாக வெயில் தெரியவே தெரியாது. அந்த பக்கம் ஒரு சின்ன லேக் மாதிரி ஒன்று இருக்கும், போய் பார்க்கலாம். ஸ்கேட்டிங் கிரவுண்ட் இருக்குது. ஸ்கேட்டிங் கிரவுண்ட் பக்கத்தில் அந்த சின்ன குளம் மாதிரி இருக்கும். அதில் மீன்லாம் கூட நிறைய இருக்கும், பார்க்கலாம். இதோ இதான் என்ட்ரன்ஸு. உள்ளே எடுத்தோன்னே ஸ்கேட்டிங், பசங்க ஸ்கேட்டிங் பண்ணுறாங்க, பண்ணலாம். இவங்க காக்கா பிடிக்க போயிட்டாங்க.
புடிச்சு போயிட்டே இருக்க காக்கா
போ, குரோக்கடைல் அழகாக இருக்க பொம்மை. மேலே உட்காந்துங்களா? ஏய், கடிக்காதா குரோக்கடைலு? நல்லா இருக்குல்ல குரோக்கடைலு? சூப்பராக இருக்குங்க. ஒரு ஸ்டாச்சு ஒன்று வச்சுருக்காங்க, நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. பாப்பா பார்த்து உடைக்கிறாம.
வாய் ஒன்றும் உடையாது,
ஆ, என்ன பண்ண குரோக்கடைல் உயிரோடு இருந்தா?
கடிக்கும், கடிச்சு முழுங்கி சாப்பிடுவோம்.
கிரவுண்ட் உள்ள உட்காந்து ஸ்கேட்டிங் போர்டில் நம்ம உட்காந்து பார்த்துக்கலாம். அப்படியே வெளில போவோம். அதுதாங்க இந்த ஸ்கேட்டிங் கிரௌண்டை தாண்டி வந்து அப்படியே அந்த குளத்துக்கு உண்டான பாதைக்கு போயிடலாம். குளம் காட்டுறேன் பாருங்கள். முன்னாடி போனால் குளம் இருக்குது, மேலே போனால் ஒரு வியூ பாயிண்ட் இருக்கும், அதுக்கு பாதை இருக்குது. வியூ பாயிண்ட் போய் பார்க்கலாம். அதை பாருங்கள், இந்த பக்கம் இதில் அப்படியே ஏறி போனால்
அப்புறம் மேல ஒரு பெரிய உடும்பு மாதிரி எல்லாம் செஞ்சு மாதிரி.
அந்த குளத்துக்கான வியூ பாயிண்ட். அங்கே நிறைய மீன்லாம் இருக்கும். எப்படிங்க அழகாக இருக்கா, சூப்பராக. இதுவும் ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். அப்படியே இறங்கி போனீங்கன்னா அந்த லேக்கு வந்துடும். பார்க்கலாம் வாங்க. இங்கே நிறைய பேர் செல்ஃபிலாம் எடுப்பாங்க. இங்கே நிறைய பேர் வந்து பிளாஸ்டிக் கவரை போடுறாங்க, அதான் பிரச்சனை. குப்பை தொட்டி நிறைய இருக்குது, குப்பையில் போட்டலாம் நல்லாயிருக்கும். இந்த குளத்துல நிறைய மீன் இருக்குது. அங்கே அங்கே ஆமாம் ஆமாம் பாரு, இருக்குமா? ஆமாம் பாரு, ஆமாம் ஆமாம். ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்களேன். இதோ ஆமாம் தெரியுதா? ஏங்க ஒரு ஆமை ஒன்று இருக்குங்க, ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்களேன். தெரியுதுங்களா? ஆமாம் ரித்துமா அங்கே பாரு, வெள்ளை கலரில் பறவை இருக்கு பாரு, தெரியுதா?
சரி
கொக்கு கொக்கு. ஜூம் பண்ணிட்டோமா? தெரியுதுங்களா?
போகுது.
அங்கே இருக்கு.
ரெண்டு ரெக்கையும் அது மேல வச்சு வச்சு
ஆ ரெண்டு பறவை இருக்குல்ல? ரெண்டா த்ரீ இருக்குமா? இங்கே நிறைய பறவை கூட இருக்குங்க.
அப்பா அப்பா அங்க பாருங்க,
ஏ
நிறைய ஒரு ரெண்டு வாத்துங்க வாங்க.
ஆ
நான் வாத்து பாரு
வாத்து எப்படி போகுது? ஏ இங்கே ஒரு வாத்து ஃபாஸ்ட்டாக போகுது பாருங்களேன்.
காலை மேல
அதுக்குள்ள போய் ஜாயிண்ட் ஆகி போகுது பாரு. ஏய் போய் கூட்டத்தோட ஜாயிண்ட் ஆக போகுது பாரு. ஏய் வாத்து கத்து போய் ஜாயிண்ட் ஆயிடுச்சுல.
இந்த பாத்து குவாக்னு கத்துது.
இங்கே பாருங்க என்ன படுத்து எப்படி கத்துச்சு?
Quack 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 quack.
எப்படி எப்படி வாத்து அப்படிதான் கத்துமா?
ஆமா அப்படிதான்.
பறவை பறந்து போகுது. சூப்பராக இருக்குங்க. நிறைய பறவை பறக்குது இங்கே. பறவை இருக்கு, தண்ணி இருக்குதல்ல, மீன் இருக்குதல்ல, மீன் சாப்பிட்றதுக்கு நிறைய பறவை அதை பாருங்க, அருமையாக இருக்கு.
வாத்தெல்லாம் பறக்குமா?
வாத்து பறக்காதுமா, நீந்தி போவோம் வாத்து. ரித்துமா அந்த குவா குவா வாத்து பாடுங்க.
குவா குவா வாட்டு
ம் குள்ள குள்ள.
குள்ள குள்ள வா சின்ன மணி வாத்து.
Very good. இங்கே வந்தால் இங்கே ஒரு பிளே ஏரியா இருக்குது பாருங்க. அதான் இங்கே சுற்றி பிளே ஏரியா நிறைய இருக்கும். இங்கே அதை மாதிரி தாங்க, உள்ளே எதுவும் கிடைக்காது. நீங்கள் சாப்பாடுலாம் வீட்டிலேருந்தே கொண்டு வந்துருங்க, பசங்களை கூட்டு வந்தீங்கன்னா. இங்கே ஒரு யோகா மையம் இருக்குங்க. ஜூம் பண்ணுறாங்க. ஆ பரவாயில்ல இருக்குது, இப்போ பூட்டி வச்சுருக்காங்க.
அப்பா
காலைல பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். காலைல வந்தால் பார்க்கலாம். இந்த பக்கம் வந்தால் இந்த பக்கம் ப்ளே ஏரியா இருக்குது. இந்த பார்க்கை சுற்றி ஃபுல்லாகவே ப்ளே ஏரியா தாங்க. பார்த்துட்டாங்க, இப்போ அங்கே போவாங்க.
இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அந்த பிளே இல்லைங்களா? எக்ஸசைஸ் பண்ணுவோமே அதுக்காக. tower ஏறத்துக்கு என்ட்ரன்ஸ் தான். இப்படி தான் ஏற போகிறோம். இங்கே ஒரு சின்னதாக தண்ணி செட் பண்ணி வச்சுருக்காங்க, ஃபவுண்டன் மாதிரி. ஆனால் ஃபவுண்டன் இப்போ ஒர்க் ஆகிறது இல்லை. ஒர்க் ஆச்சுன்னா சூப்பராக தான் இருக்கும். ஒர்க் ஆகுது இப்போ பாருங்களேன். ஜூம் அப்படியே மேலே வரைக்கும் காட்டுறேன். இது மேலே தான் இப்போ நம்ம ஏறி போக போகிறோம். அந்த உச்சிக்கு போய் பார்க்கலாம் வாங்க. அங்கே மேலே ஒரு தேன் கூடு ஒன்று இருக்குங்க. ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. தெரியுதுங்களா தேன்கூடு? தேன்கூடு கட்டியிருக்கு மேலே. இதுதான் என்ட்ரன்ஸுங்க. இப்படி தான் உள்ளே போக போகிறோம். போர்டு ஒன்று வச்சுருக்காங்க பாருங்கள். கோபுரத்தின் சுவரில் எதுவும் எழுதக்கூடாது, கிறுக்கக்கூடாது, கொப்பு போடாதுன்னு போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா டைம் போட்டிருக்காங்க பாருங்க. காலைல 7 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் தான் ஒர்க் ஆகும். அது மாதிரி ஒர்க் ஆகும். ஆ நடந்துங்க நடங்க.
இங்கெல்லாம் வவ்வால்லாம் தொங்கிட்டு போல.
ஆ நம்ம பார்க்கலாம். சரி, லாஸ்ட் ட்ரிப்பாக வரும்போது வவ்வால் பார்த்தாங்க, அதான் திருப்பி சொல்கிறேன்.
ஒரு நாள் வந்து
வவ்வால் நிறைய இருக்கும். மேலே போய் போகும்போது காட்டுறேன். பார்க்கு 8 மணி வரைக்கும் இருக்கும், ஓப்பன் பண்ணுவாங்க. நீங்கள் வந்தீங்கன்னா கூட ஃபஸ்ட்டு tower பார்த்துட்டு அப்புறம் இங்கே பசங்களை விளையாட வச்சுட்டு அப்புறமா கூட போகலாம். வாங்க ரித்துமா, வவ்வால் மேலே போனால் தான் தெரியும்.
வவ்வாலே காணோம்.
வாங்க, அந்த மரத்து மேலே இருக்கும்ல, போக போக தான். டவருக்கு நடக்கும்போது கீழே வந்து சாஃப்டாக இது போட்டிருக்காங்க. அதனால் கால் வலி கூட அந்த அளவுக்கு தெரியாது. மேலே போக போக சூப்பராக இருக்குங்க. சுற்றியெல்லாம் நம்ம மரத்துக்கு மேலே போயிடுவோமா, அப்போ சூப்பராக இருக்கும். போய் பார்க்கலாம். கொஞ்சம் ட்ரக் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். லிஃப்ட்லாம் கிடையாது, நடந்து தான் போனோம். நடந்து போனீங்கன்னா சூப்பராக இருக்கும்.
வவ்வால் தெரியுது, வவ்வால் தெரியுது.
அவ்வளோதாங்க. இப்போதைக்கு ஆல்மோஸ்ட் மரம் ஹைட்டுக்கு வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தொலைவு போனால் மரத்தை விட மேலே ஹைட்டுக்கு போயிடலாம். சூப்பராக இருக்கும். லாஸ்ட்டு வரும்போது தான் இங்கே நிறைய வவ்வால் இருந்துச்சு. இப்போ வவ்வாலே காணோம். பாருங்க எவ்வளோ தொலைவு மேலே வந்துட்டோம். வவ்வால் எங்க?
மேலே போனாதான் தெரியும்.
இல்லையே, வவ்வால் இல்லையே.
சாயங்காலம் நைட்ல
நைட்டு தான் வருமா? தேன் கொடுங்க. எவ்வளோ பக்கத்தில் ஜூம் பண்ணி காட்டுறேன். இவ்வளோ க்ளோஸ்அப்பில் தேன் கூடு. மேலே தேன் கூடு சொன்னால கீழே காமிச்சனே, அது பாருங்க.
உள்ள இருந்து தேனா வந்து
ஆமாம், தேன் கொடுங்க.
நேற்றுதான் நம்ம
ஃபுல்லாக இங்கேருந்து பார்த்தா தேனி க்ளீனாக தெரியுது. உங்களுக்கு கேமரா அந்தளவுக்கு தெரியாது, நேரில் சூப்பராக தெரியுது. அருமையாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ ஹைட் வந்துட்டோம். எப்படி தெரியுது பார்த்தீங்களா? சுற்றி அவ்வளோ ஹைட்டுக்கு வந்துக்கிறோம். அவ்வளோதான். மேலே ஒரு சூப்பரான வியூ கிடைக்கும், போய் பார்க்கலாம். மியூசிக் போட்டிருக்காங்க, சூப்பராக இருக்குது. சுற்றி building, heart of the city Anna நகரில் இருக்கோம். ஒரு ரவுண்டு போகலாம் வாங்க. அப்படியே மேலே காற்று செம்மையாக அடிக்குதுங்க. இன்னும் நாங்கள் ஒரு 5 மணிக்கெலாம் வந்தீங்கன்னா சூப்பராக இருக்கும், ப்ளசண்ட்டாக. மேலே காட்டுறேன் பாருங்களேன்.
பசங்களுக்கு வித்தியாசமான இடமா இருக்குங்க. பார்க்கு பீச்சுன்னு கூப்பிட்டு போகிறதுக்கு இது மாதிரிலாம் கூட்டு வந்தா இதுக்கு சார்ஜஸ் எதுவுமே கிடையாது. பைக் பார்க்கிங் கிடையாது, என்ட்ரன்ஸ் டிக்கெட்டும் கிடையாது. காத்தடிக்குது.
செம்மையா காத்தடிக்குது. ஆமா, நீங்களும் உங்க பசங்களை கூட்டு வந்து இங்க என்ஜாய் பண்ண வைங்க. பாய்.
ரித்திகா சொன்ன மாதிரி நீங்களும் உங்கள் பசங்களை இங்கே கூப்பிட்டு வந்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த video உங்களுக்கு பிடிச்சி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய், சி சொல்லுங்க. பாய். அவ்வளோதான். ரித்திகா டயர்ட் ஆகிட்டாங்க. டயர்ட் ஆகிட்டீங்களா?
லைக் பண்றேன்.
அப்போது போதுமா? கீழே ப்ளே ஏரியா தேவையில்லையா?
போனோம் போனோம்.
அவங்களுக்கு ப்ளே ஏரியா எவ்வளோ போனாலும் பத்தாது. இப்போ இதை முடிச்சு எங்கே போனோம் நம்ம? இங்கே எங்கே போனோம்? கீழே play area.
Play Area.
அதான் ப்ளே ஏரியாவில் போய் விளையாட்டிங்களா? அப்புறம் என்ன ஒன்று விளையாடணுமா?
நான் அழுவேன்.
அழுவீங்களா? எப்படி அழுவீங்க? ஏம்மா அழுவீங்க? அப்பா தான் கூப்பிட்டு போகிறேன்னு சொன்னல. சொல்றாங்க. பாப்பா என்னை விட்டு முன்னாடி கீழே இறங்கி போயிட்டா. ஜூம் பண்ணி காட்டேன் பாருங்களேன். அங்கேருந்து இறங்கிட்டு பாய் சொல்கிறாங்க. இருங்க, நம்மளாம் இறங்கி அங்கே போவோம். என்ட்ரன்ஸ் வந்தாச்சு, அப்படியே வெளில போக வேண்டியதான். சூப்பர்ல. இங்கே பாருங்களேன், 50 kg plastic waste in recycle to make this bench. இந்த பெஞ்சை வந்து வேஸ்டான பிளாஸ்டிக்கால ரீபில் பண்ணிருக்காங்க. இது மாதிரி ரெண்டு வச்சிருக்காங்க. நல்ல இனிஷியேட்டிவ் பாராட்டு. இங்கே ஒரு ஃபவுண்டன் இருக்குது, ஆனால் ஒர்க் ஆகலை. ஒரு வால் கிளாக்கு தண்ணி நடுவில் போய் இது மட்டும் ஒர்க் ஆச்சுன்னா சூப்பராக இருக்கும். ஒர்க் ஆகலை. ஃபுல்லாக அப்படியே ஒரு தண்ணி லாஸ்ட் வரைக்கும் போகுதுங்க. பெருசாக இருக்குது. வாக் பண்ணி போகலாம். அங்கே வாக் பண்ணி காட்டலாம். இது சென்னை கார்பரேஷனோட கண்ட்ரோல் இருக்குங்க. அதனால் இதுக்கு ஃபீஸ், உள்ள என்ட்ரி ஃபீஸ் எதுவும் கிடையாது. ஓகேங்களா? ஃப்ரீ தான். ஃபிஷ் இருக்க மாதிரி வச்சு அருமையாக பில்ட் பண்ணிக்கிறாங்க. பாருங்களேன். தண்ணி மட்டும் அதில் ஃப்ளோ ஆச்சுன்னா சூப்பராக இருக்கும். அப்படி தண்ணி இருந்ததுன்னா குட்டிங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வாங்க, அடுத்து குட்டிக்கு ப்ளே ஏரியா போகணுமா? இது பேக் சைடு கூட ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குங்க. பக்கத்தில் ஓப்பனில் தான் இருக்கும். அந்த பக்கம் வரதாலும் வரலாம், இல்லை நம்ம ஃப்ரண்ட்டில் வந்து அப்படி வந்தாலும் வரலாம். இந்த பக்கம் கொஞ்சம் கடைங்களாக இருக்கும். ஸ்நாக்ஸ் ஏதாவது வாங்கினா பசங்களுக்கு வாங்கிக்கலாம். யாராவது வெளில விட்டு கூட நீங்கள் வெளில போய் வாங்கிட்டு திருப்பி கூட உள்ளே வந்துடலாம், பிரச்சனை இல்லை. இல்லை கொஞ்சம் கடலாக இருக்கும், வேணுன்ட்டு தான் வாங்கிக்கலாம்.
இந்த மாதிரி கூட்டம் வந்தால் பசங்க ஜாலியாக அவங்க பாட்டு டைம் போடுறது தெரியாமல் விளையாடிட்டு இருப்பாங்க. கூப்பிட்டு வந்துடுவோம். நீங்களே கூப்பிட்டு வாங்க உங்கள் பசங்கள்லாம். கிட்ஸுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச இடம் தான். வெயிலே தெரியாதுங்க, ஃபுல்லாக மரம் தான். அதால் அதை பாருங்க, அவ்வளோ ஹைட் ஏறிட்டா அவ்வளோதான். விளையாட விட்டு குழந்தைங்களோட பயத்தை போக்கிடலாம். ஓகேங்க, பாய். ப்ளே ஏரியா கூப்பிட்டு போனோம். ப்ளே ஏரியா தான் போயிருப்பாங்க இப்போ விளையாடுறதுக்கு. விளையாட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு அப்படியே கிளம்பிடலாம் வாங்க. இந்த video உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சேனல் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் நாங்கள் ரெகுலராக போகிற video உங்களுக்கு வரும். பாருங்கள், நம்ம போகிற video எல்லாமே பட்ஜெட்டில் தான் இருக்கும். ஸோ எல்லாருமே ஃபேமிலியோட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். குட்டீஸ்க்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுங்க. ரெகுலராக நாங்கள் போகிற வீடியோலாம் வரும், பார்த்துட்டு வாங்க. நாங்கள் ப்ரீவியஸாக போட்ட video கூட நம்மள இதில் இருக்கும், நீங்கள் போய் அதையும் பார்த்துக்கலாம். நன்றி, வணக்கம், பாய்.